குடி ஓவர் ஆயிடுச்சு, நடக்க முடியல, போதை ஓவர் ஆயிடுச்சு. இல்லை இல்லை உன் பேரை சொல்லுன்னு, இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு இறங்குடா அப்படின்னு. இல்லை உன் பேர் சொன்னேன், இறங்குறியா இல்லை அடிக்க வாடா அப்படின்னு.
ஹோட்டலில் போய் ஒரு வண்டி பார்க் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், செக்யூரிட்டி வந்து என்னமோ நாயை துரத்துற மாதிரி துரத்துவான். அப்பார்ட்மெண்ட்டு போனால் அது உள்ள ஒரு ப்ரொசீஜர், வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது, வெளியே நிப்பாட்டணும், ஓடிபி போடணும், என்ட்ரி போடணும். அது உள்ளே போய் அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு ஃபோன் அடித்தா அவங்க
வேலைக்காரனாக இருந்தேன்னா கடைசி வரைக்கும் வேலைக்காரனாக தான் இருப்பான். நான்லாம் இப்போ டிப்ளமோ முடித்தேன், எனக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் தரேன்னாங்க. அந்த 10,000 ரூபா சம்பளத்துலேயே இருந்திருந்தேன்னா இப்போ ஒரு 15,000 ரூபா வாங்கியிருப்பேன். இப்போ இது எனக்கு சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா 10-12 வயசுலேயே இதை கற்றுக் கொடுத்துட்டாரு. அதனால இப்போ சொந்தமாக வச்சுருக்கேன். நான் ஒரு 30,000 40,000 ரூபா ஈஸியாக சம்பாரிச்சிருவேன். லீவ் வேணும்னா லீவ் போட்டுக்குவேன்.
தொழிலாளராக நீங்கள் மற்ற தொழிலாளர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நேர்மையாக சம்பாதிக்கணும், உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் போகக்கூடாது. அது மாதிரி இருந்தாலே போதும்.
தொழிலை பற்றி எதையும் தப்பாக நினைக்காதீங்க. எந்த தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, மற்றது தான் தப்பாக செய்யக்கூடாது.
கடினமாக உழைக்கணும். அதை தான் எல்லா உயர்ந்த கீழேருந்து போனவங்க எல்லாமே சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்லுவேன். எல்லாம் கடினமாக உழைக்கணும். மற்ற படிக்கிறவங்களும் படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி எதையுமே பார்க்காம உழைச்சாக்க முன்னேறலாம்.
20 மணி நேரம் வேலை, 16 மணி நேரம் வேலைலாம் இருந்துச்சு. நிறைய பேர் போராட்டம் பண்ணி 8 மணி நேரம் வேலை அப்படின்னு கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது 8 மணி நேரம் வேலைன்றது வந்து ஒரு சில கம்பெனிக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தாது. 24 ஹவர்ஸ் வேலை செய்கிற கம்பெனி கூட இருக்குது. மோட்டாரில் எல்லா ஃபீல்டுலையுமே வந்து வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு ஜாப் போய்டுன்றதுனால யாரும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
இந்த தொழிலாளர் தினத்துக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தொழிலாளர் தினம் வந்து விலைவாசி குறைஞ்சா நல்லாயிருக்கும். ரொம்ப விலைவாசி அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். எங்களால் சமாளிக்க முடியல, ரொம்ப டபுளாக இருக்குது விலை.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, தொழிலாளின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதை ஒரு அரசியலே ஆக்குறானுங்க, அதில் போய் கூட்டணியும் சேர்றானுங்க. ஆனால் தொழிலாளி தொழிலாளியாக தான் இருந்துன்னுக்குறான். அவன் உழைச்சாதான் அவனுக்கு சாப்பாடு.
இந்த 138வது மே தின தொழிலாளர் தினத்துக்கு நீங்கள் வந்துட்டு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களை மாதிரி நிறைய துறைகளில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
138 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தொழிலாளர்களெல்லாம் முதலாளிகள் 20 மணி நேரம் வேலை வாங்கியிருக்காங்க. அந்த 20 மணி நேரம் வேலையை தொழிலாளிகிட்ட வாங்கக்கூடாதுன்றக்காக பல ஆண்டு காலங்கள் போராட்டம் பண்ணி ரத்தத்தை சிந்தி பல உயிர்களை மாற்றி பல உயிர் செத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 138 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் முதல் தடவையாக 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வுன்னு சொல்லி வந்தது. அது இன்னைக்கு இந்த மே தினத்தோட 138 ஆண்டுகள் ஆகிறது. இந்த மே தினத்தை கொண்டாடுவதில் நாங்கள் ஆட்டோ தொழிலாளராக இருந்து மே தினத்தை கொண்டாடுவதில் மிக்க பெருமை அடைகின்றோம். 8 மணி நேர வேலை அப்படின்றத உலகத்துக்கே அறிமுகம் பண்ணது அந்த தொழில் மே தினம் 1ஆம் தேதி அன்னைக்கு தான். அதை நாங்கள் கொண்டாடுறதுக்கு பெருமைப்படுறோம்.
அண்ணா, இந்த மே தினத்துக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? தொழிலாளர்களுக்கு நிறைய துறையில் கஷ்டப்படுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிறைய துறையில் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி வருமானம் கம்மியாகிடுச்சு, ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. அதனால அவங்களுக்கு உள்ள ஒரு சம்பளம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. யார் எந்த வேலைக்கு போனாலும் சரி, ஒரு பர்மனெண்ட்டாக வேலைக்கு வச்சுக்க மாட்றாங்க. ஒரு சிஎல்லாக தான் வச்சுருக்காங்க. செஞ்சால் சரி, செய்யாட்டி போ அப்படின்னு போனதுனால ரொம்ப பேர் ஆட்டோ ஓட்ட வந்திருக்காங்க. ஆட்டோ தடிக்கு விழும்போது ஆட்டோவுக்கு தான் வராங்க. அப்போது ஆட்டோ தொழிலாளிகள் அதிகமாகிட்டாங்க. இதுதான் எங்களுடைய கருத்து.
ஆண் அப்படின்னு வரும்போது ஆட்டோ ஓட்டுவாங்க, பஸ் ஓட்டுறாங்க நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் ஒரு பெண்ணாக கிட்டத்தட்ட 19 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு தடவை ஒரு குடி ஓவர் ஆயிடுச்சு, நடக்க முடியல, போதை ஓவர் ஆயிடுச்சு. அது ஒரு சின்ன பையன் வந்து, அக்கா இந்த ரோடு முனையில் விஜயராகவபுரம் ரோடு ஏவிஎம் ராஜேஸ்வரியிலேருந்து வரும்போது அந்த பக்கம் தானே போகிறீங்க, அந்த முனையில் இறக்கி விட்ருங்கன்னு ஒரு ஆளை ஏற்றி விட்டாங்க. சரிப்பா அப்படி தான் போகிறேன் இறக்கி விட்றேன்னு. அவன் வண்டியை விட்டு இறங்காம அக்கான்றான் உன் பேரை சொல்லுன்றான், அக்கான்றான் உன் பேர் சொல்லுன்றான். அதான் அக்கான்னு சொல்லிட்டியாடா, அப்புறம் எதுக்குடா என் பேர் கேட்குற அப்படின்னு. இல்லை இல்லை உன் பேரை சொல்லுன்னு, இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு இறங்குடா அப்படின்னு. இல்லை உன் பேர் சொல்லுன்னு, இறங்குறியா இல்லை அடிக்கவாடா அப்படின்னு. அப்புறமா இறங்கி போயிட்டான். அந்த மாதிரி தான். மற்றபடி பிரச்சனைன்னு ஒன்றும் ஃபேஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. இப்போது நான் இந்த லைனுக்கு வந்ததுலேருந்தே கூட திடீர்னு மழையில் வண்டி நின்றுட்டாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்னால வண்டி நின்றுட்டாலோ, முன்ன பின்ன ரோட்டில் போய்கிட்டு இருக்க சக ஆட்டோ தொழிலாளிங்க வந்துட்டு யாருனே தெரியாது, முன்ன பின்ன பார்த்து கூட இருக்க மாட்டோம். ஆனாலும் என்னோடய உருவத்தை பார்த்து தோற்றத்தை பார்த்துட்டு அக்கான்னு தான் சொல்லுவாங்க. அக்கா ஏன் என்னக்கா பிரச்சனை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்திட்டு உடனே வந்து ஏதாவது பண்ணணுமா ஹெல்ப் பண்ணணுமான்னு தான் கேட்பாங்க. அப்படி தான் நான் சந்திச்சிருக்கேனே ஒழிஞ்சு இந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு எதுக்கு சொல்ல வரேன்னா, படித்தவங்கெல்லாம் ரொம்ப டீசெண்டானவங்க, படிக்காதவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப இது அப்படிலாம் கிடையவே கிடையாது. உதவி பண்ணவங்க பார்த்தாக்கா அத்தனை பேருமே படிக்காதவங்க தான். அந்த படிக்காதவங்களுக்கு தான் அந்த மனப்பக்குவம், அதாவது தன் வீட்டில் இருக்க தன் தாயொத்த தன் சகோதரியொத்த ஒரு பெண் ஆட்டோ ஓட்டுறது அந்த பிரச்சனைங்கும் போது அந்த கண்ணோட்டத்தோடு தான் அவங்க பார்க்குறாங்களே ஒழிஞ்சு வேறு எந்த தவறான கண்ணோட்டத்தோடையும் பார்க்கல அப்படின்றது தான் விஷயம். எங்களுடைய ஆட்டோ தொழிற்சங்கம் சார்பாக புரட்சிகரமான உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த உழைப்பாளர் தினம்ங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி. இந்த திருவிழாவை வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுத்தெல்லாம் கொண்டாட மாட்டோம். எங்களோட ஆட்டோ ஸ்டாண்டுகள்லாம் பார்த்தாக்கா சென்னை முழுக்கும் ஒரே சிகப்பாக இருக்கும். uzhaipalar dhinam அப்படின்னு இந்த உலகத்துக்கு உணர்த்துறது எதுன்னு கேட்டாக்கா ஆட்டோ நிறுத்தங்கள் மட்டும்தான். ஆட்டோ நிறுத்தங்கள் தான் சிவப்பு கலரில் தோரணம் கட்டி சிவப்பு கலரில் கொடி கட்டி மே தினத்தை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க. இங்கே தீபாவளி பொங்கலெல்லாம் விட இந்த உழைப்பாளர் தினத்துக்கு அன்னைக்கு, அந்த மே தினத்துக்கு அன்னைக்கு தான் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். அன்னைக்கு ஸ்டாண்டில் வந்துட்டு எங்கள் கொடியெல்லாம் ஏற்றிட்டு எங்களால் முடிஞ்சது சாக்லேட் கொடுக்குறதோ, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறதோ, மோர் கொடுக்குறதோ, ஏதோ ஒன்று சுற்றி நிற்கிற பொதுமக்களுக்கு அல்லது போகிற வர பொதுமக்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுப்போம்.
கொடுத்துட்டு அடுத்து எங்களுக்கான பணி என்னவோ அந்த பணியை நோக்கி நாங்கள் போய்கிட்டே இருப்போம். அதனால் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், எல்லாருக்கும் 138வது உழைப்பாளர் தின புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நானும் சொல்கிறேன், cube media சார்பாக வந்துட்டு நானும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அண்ட் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், நான் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வியாபாரம் ஆகும்?
எவ்வளோ ஆகணும்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரியாக நடக்கும். ஏதோ நான் மற்றவங்கிட்ட போய் கூலிக்கு வேலை செய்யாமல் என் சொந்த இதெல்லாம் என் சம்பளம் கிடைச்சா போதும். அதனால தான் இந்த ரேட்டுக்கு விற்கிறேன் 60 ரூபாய்க்கு.
சொந்த தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ சொந்த தொழிலுக்கும் நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
போனால் உடம்பு முடியலனா லீவ் போட முடியாது. நம்ம நினச்ச நேரத்துக்கு ஊருக்கு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. இது வந்து அப்படி கொஞ்சம் தோதா எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம், அந்த மாதிரி இருக்குது.
நான் தான் ராஜா அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
ஓகே, ஒரு தொழிலாளராக நீங்கள் மற்ற தொழிலாளர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நேர்மையாக சம்பாதிக்கணும், உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் போகக்கூடாது. அது மாதிரி இருந்தாலே போதும், நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம். எந்த தொழில் செஞ்சாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தொழில் அவங்கவுங்க செய்யலாம்.
ஓகே, நான் இந்த இப்போ நீங்கள் பிரியாணி கடை போட்டிருக்கீங்க, இதில் ஏதாவது எனக்கு கஷ்டம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது நினச்சிருக்கீங்களா?
இல்லை, கஷ்டம்னு நினச்சா தான் அது கஷ்டம். ஏன்னா அது மாதிரி எதுவுமே நினச்சது கிடையாது. முடியும் என்னால். இப்போ நான் உடம்பு சரியில்லாமல் இடுப்பில் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அந்த நடு எலும்பை கட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் முடியும், நிற்க முடியாது, ரொம்ப நேரம் இது பண்ண முடியாது. இருந்தாலும் என்னால் முடியும்னு சொல்லிட்டு நானே சமைச்சு நானே எடுத்து வந்து நானே வியாபாரம் பண்ணுறேன். எல்லாம் நம்மளேன்றதுனால சம்பளம் கிடைச்சா போதும். அது அதனால தான் இந்த 60 ரூபா ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன்.
ஆமாம், ஏன்னா இப்போ பிரியாணியுமே நீங்கள் ஒரு பிரியாணி சிக்கன் பிரியாணி 60 ரூபா அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா இப்போ எங்கே போனாலும் 120 ரூபா 100 ரூபாய்க்கு கம்மியாக பிரியாணி எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை.
என்ன போன்ற ஏழை மக்களும் அதை சாப்பிட்ணுன்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு அது ஒரு இது. இந்த ஃபீல்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு இன்னும் நான் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் நமக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை, பார்ப்போம், முடியும்னு நினைக்கிறேன்.
இந்த வருமானம் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது?
இல்லை, எனக்கு குடும்பம்னு எனக்கு யாரும் கிடையாது, நான் தனியாள் தான். இருந்தாலும் என்னுடைய தேவையை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன். அதுக்கு ஒரு
cube media சார்பாக உங்களுக்கு வந்து மனமார்ந்த தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் தான்.
நன்றி நன்றி நன்றி
நீங்கள் ஏன்னா பேசும்போது சொன்னீங்க நிறைய விஷயம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் பொருளாதார வசதி என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க சொன்னீங்க. ஸோ அந்த வசதி எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 பாப்பா.
செருப்பு தைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாராவது கஷ்டப்படுத்திருக்காங்களா?
அப்படிலாம் கிடையாது. நான் நல்லா ராஜா மாதிரி உக்காருவேன். தொழிலை பற்றி நான் வந்து கேவலமாலாம் நினைக்க மாட்டேன். எங்களுக்கு இந்த தொழில் தான் என் பசங்களை படிக்க வச்சது, கல்யாணம் பண்ணது எல்லாமே. எங்களுக்கு இதுதான் பரம்பரை தொழில். ஆனால் அந்த தொழிலை பற்றி நாங்கள் கேவலமாக நினைக்க சொல்கிறவங்களும் வந்து அப்படி நல்ல மாதிரியே எங்களை பார்ப்பாங்க. கேவலமாலாம் இது கிடையாது. அப்போலாம் ஒரே மாதிரியே தான் நினைப்பாங்க.
நீங்களும் ஒரு தொழிலாளராக மற்ற தொழிலாளர்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்லுவோம், தொழிலை பற்றி எதையும் தப்பாக நினைக்காதீங்க. எந்த தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, மற்றது தான் தப்பாக செய்யக்கூடாது.
cube media சார்பாக எங்கள் சேனலோட சார்பாக உங்களுக்கு வந்துட்டு தொழிலாளர் தின வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன்.
Okay, thanks.
இப்போ ஓகே, நான் சம்மரில் ஓடுது, ஓகே, ஒரு நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ மழை காலம் அப்படின்னு வரும்போது கம்மியாக தானே வியாபாரம் ஆகுது, கட்டுப்படி ஆகுதா?
மழை காலம் வரும்போது வியாபாரத்தை மாற்றிக்குவோம். கிழங்கு, சோளம் இந்த மாதிரி சூடான பொருளாக கொடுப்போம். இப்போ கூலிங்காக கொடுக்குறோம், அப்போ சூடாக கொடுப்போம்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறீங்க. ஓகே ஓகேண்ணா, இந்த வருமானம் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது?
போதுங்கிற அளவுக்கு போகுது.
போதும், திருப்தியாக இருக்கிற அளவுக்கு போதும் அளவுக்கு கிடைக்கிது.
தேவைக்கு செலவுக்கு காசு இருக்கு,
கரெக்டாக இருக்குது. வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், கரெக்டாக இருக்குது. தேவைக்கு எது கரெக்டாக இருக்குது.
இப்போ ஒரு தொழிலாளராக நீங்கள் வந்துட்டு மற்ற தொழிலாளருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கடினமாக உழைக்கணும். அதுதான் எல்லா உயர்ந்த கீழேருந்து போனவங்க எல்லாமே சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்லுவேன். எல்லாம் கடினமாக உழைக்கணும். மற்ற படிக்கிறவங்களும் படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி எதையுமே பார்க்காம உழைச்சாக்க முன்னேறலாம். இருக்கிற படித்தவங்க மேலே இருக்கிறாங்க, படிக்காத நம்ம கீழே இருக்கிறோம். நமக்கு அப்புறம் நம்ம பசங்களையோ இல்லை நம்ம உழைச்சி அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கணுமே தவிர அதை பற்றி நம்ம பொறாமைப்படவோ இல்லை வேறு எதுவுமே நினைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒருத்தவங்க மேலே இருப்பாங்க, ஒருத்தவங்க கீழே இருப்பாங்க. இன்றைக்கி மேலே இருக்கிறவங்க நாளைக்கு கீழே இருப்பாங்க. அது இயல்பு. அதனால் வந்து மேலே இருக்கிறாங்க கீழே இருக்கிறாங்க நம்ம அது எதையும் நினைக்க வேண்டாம்.
எல்லாருமே சமம் அப்படின்னு நம்ம நினைக்கணும்.
சமம்னு நம்ம நினச்சிக்கலாம், எல்லாருமே நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே சமமாக ஆயிட முடியாது. விவசாயம் பண்ணுறவங்களும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சமம்னு நினைக்க முடியாது. ஃபாரினில் இருக்கிறவங்களும் இங்கே இருக்கிறவங்களையும் சமம்னு நினச்சிட முடியாது. எல்லாம் சமமாக சொல்ல முடியாது. அவங்க மேல் கீழே அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம லட்சியம்னு பார்த்தீங்கன்னாக்க எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஊரில் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டினேன். கல்யாணம் பண்ணி எங்கள் பசங்க பார்த்துட்டாரு. நம்ம லட்சியத்தை அடைஞ்சிட்டிங்களா கேட்டால் இது வரைக்கும் நான் எங்கள் அப்பாவுடைய ஆசை நிறைவேற்றிருக்கிறேன். மனுஷனுக்கு லட்சியம் நிறையா இருக்கும், அதை அடையிறதுங்கிறது வந்து கஷ்டம்தான். மனுஷனுக்கு ஆசைகள் நிறையா இருக்குது, அதை அடைஞ்சிட்டிங்களா கேட்டிங்கன்னா யாராலையுமே அடைய முடியாது. அது சாப்பாடு என்ன சொல்கிறீங்களா, போட்டு அளவோடு சாப்பிட்டா போதும்னு சொல்லுவாங்க. லட்சியத்தை அடைஞ்சிட்டீங்கன்னு கேட்டால் யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால் லட்சியங்களை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஓடுற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், உழைக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
நன்றிண்ணா. அண்ணா, இப்போ May 1 தொழிலாளர் தினம் வருது இல்ல, உங்களை மாதிரி இருக்க மற்ற தொழிலாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இன்னைக்கு அதை வச்சு ஏமாத்துறவன் தான் நல்லாக்குறான். தொழிலாளின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதை ஒரு அரசியலே ஆக்குறானுங்க, அதில் போய் கூட்டணியும் சேர்றானுங்க. ஆனால் தொழிலாளி தொழிலாளியாக தான் இருந்துன்னுக்குறான். அவன் உழைச்சாதான் அவனுக்கு சாப்பாடு.
உங்களுக்கு cube media சார்பாக தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
ரொம்ப நன்றிம்மா.
அக்கா, இப்போ தொழிலாளர் தினம் வருது இல்லையா, ஸோ உங்களை மாதிரி மற்ற தொழிலாளர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தொழிலாளர்கள் பற்றி சொல்லணுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏழைங்க, மூட்டை சுமக்கிறவங்க எல்லாருமே, ரிக்ஷா வழக்கிறவங்க எல்லாமே, டிரைவருங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்கள ஒதுக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மூட்டை சுமக்கிறவங்க சரி, வேலை வாய்ப்புகள் அவங்க கம்மி. அது கூலி வந்து ரொம்ப வேலை செஞ்சு இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கோயம்பேடு மார்க்கெட் சரி, ஒரு பஸ் ஸ்டாண்டு சரி, மெட்ரோ இதில் சரி, எல்லாத்துலையும் கடின உழைப்பு. ஏன்னா அவங்களுக்கு நல்லது கொடுக்கணும் தான் எனக்கு ஒரு இது. இந்த கவர்மெண்ட்டு அவங்களுக்கு நல்ல சலுகை கொடுக்கணும்.
உங்களுக்கு cube media சார்பாக தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். அக்கா, உங்க பேர் என்னக்கா?
என் பேர் பிருந்தாம்மா.
எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க இங்க?
ஒரு 20 வருஷமாக போட்டிருக்கோம்.
ஓகே, 20 வருஷமா இப்போ நீங்க இந்த இடத்துல கடை போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
நிறைய பேர் சண்டே ஆனால் குடிச்சிட்டு வந்து ஒரு மாதிரி தப்பாக அப்ரோச் பண்ணுறது, காசு கொடுக்காம போகிறது நிறைய பண்ணுவாங்க. குடிச்சிட்டு வந்து நீ என்ன இங்கே கடை போட்டிருக்க, எங்களுக்கு பைசா கொடுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். ரொம்ப வருஷமாக போகிறதால தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறதால எங்களை வந்து கொஞ்சம் ஏன்பா அந்த பிள்ளைகிட்ட சண்டை போடுற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதான்.
இந்த தொழிலாளர் தினத்துக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தொழிலாளர் தினம் வந்து விலைவாசி குறைஞ்சா நல்லாயிருக்கும். ரொம்ப விலைவாசி அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். எங்களால் சமாளிக்க முடியல, ரொம்ப டபுளாக இருக்குது விலை.
மற்ற தொழிலாளிகளுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கஷ்டப்பட்டு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம். அந்த ஒயின் ஷாப்பில் கொடுக்கறதோட கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கினா பெட்டராக இருக்கும். உழைக்கிறாங்களே தவிர சேமிப்புன்னு ஒன்றும் வச்சுக்க மாட்றாங்க. குழந்தைங்கள வந்து நல்லா படிக்க வச்சு அதுக்கான ஃப்யூச்சரை ஏற்படுத்தி கொடுத்தாவே போதும். உழைக்கிறத தவிர ஒயின் ஷாப்பில் கொடுக்கறதே வேலையாக வச்சுருக்காங்க. நிறைய பார்க்குறோம், இந்த ரோட்டில் நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க. உழைச்சிட்டு அந்த காசை கொண்டு போய் உருப்படியாக வீட்டில் கொடுக்க மாட்றாங்க. அதை ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போகிறாங்க. அது ரொம்ப தப்பாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கினா நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டான டைம் கிடைக்காது. அதே மாதிரி வந்து மழை வந்துடுச்சுன்னா எங்களுக்கு வந்து ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. அந்த கொடை, நிழல் கொடை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி வெயில் ரொம்ப அடித்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் நிழல் கொஞ்சம் வெயில் டைமில் நிழலாக இருக்கும் நல்லா. ஆனால் வந்து சாப்பிட்றது டைமோ இந்த மழை டைமில் ஒதுங்கிறதுக்கு இடமோ நனைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு நிற்கணும் அந்த இடத்துல. அப்படின்ற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு.
தூய்மை பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம போற வர இடத்துல சுத்தமா வச்சுக்கிறது அவங்க தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஒரு சிலர் அவங்களெல்லாம் பாக்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருந்தா நம்ம வந்து தாழ்வு மனப்பாயோட பார்க்குறதும் பெருக்கிறவங்கள தாழ்வு அது தப்பு தான். நார்மலாக எல்லாருமே அதுக்கான சரிசமமான மக்கள்னா மக்கள்னா எல்லாரும் ஒன்று தான். ஐடி கம்பெனியில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்க ஒர்க் பண்ணுறவங்களும் இவங்களும் எல்லாமே ஒர்க்கிங் தான். யாருமே கீழே தாழ்த்தப்பட்டவங்கன்னு யாரும் சொல்லிட முடியாது. இங்கே பெருக்கிறவங்க கூட சரி, அவங்க பெருக்கினா கூட நம்ம இடத்த நம்ம சுத்தமாக வச்சுப்போம். இந்த இடம் ஃபுல்லாக பெருக்கிவேன் நான். ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கூடாது, அவங்க எவ்வளோ பெருக்குறாங்கன்ற மாதிரி. அதனால நார்மலாக தான் பார்க்கணும். அவங்கள வந்து அப்படி பார்க்கறது ரொம்ப தப்பு.
ஓகேக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆல்ரெடி நான் வந்து பஸ்ஸில் வந்து கண்டக்டராக ஒரு 25 வருஷம் இருந்திருக்கேன். ப்ரைவேட் பஸ்ஸில் பாண்டிச்சேரியில்.
ம் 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 அந்த வேலையில என்னென்ன கஷ்டம்? கண்டக்டரா இருந்திருக்கீங்க.
கண்டக்டராக இருக்குன்னா வந்து கஷ்டம்தான். பட் ஆனால் வந்து ஒரு சேவை மாதிரி செய்யும்போது அது ஒரு இதுவாக நம்மளுக்கு தெரியுது.
ஆ.
திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், ஏதாவது ஒருத்தவங்க பஸ்ஸில் ஏதாவது உயிர் சேதம் ஆகாத அளவுக்கு நாங்கள் சேஃப்டியாக கொண்டு போயிட்டு அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசாமல் கொண்டு போய் செய்யும்போது அதெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு.
ம் ம் ம்
சண்டை போட்டாங்கன்னா கூட அதை பொறுத்துக்குன்னு நாங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதெல்லாம் ஒரு சிலர் அடிச்சு கூட இருக்காங்க.
ம் ம் அடிச்சிருக்காங்களா உங்களையா?
ஆமாம், ஆமாம், கண்டக்டராக இருக்கும்போது ரவுடி பசங்க வருவாங்க.
ஆ.
படியிலே நிற்பான், படி விட்டு ஏறுறான்னு அடிப்பானுவோ, எல்லாம் செய்ய நடக்கும்.
ம் ம்
மோட்டாரில் எல்லாத்தையும் அனுசரித்து போக வேண்டியதுதான். வருகின்ற மே வந்து தொழிலாளர் தினமாவது இனிமேல் எல்லா தொழிலாளர்களுக்கும் நல்லபடியாக அமையணும்.
ம்
அவங்களுடைய எதிர்காலம்லாம் நல்லா இருக்கும், அவங்க பசங்களாம் நல்ல முறையில் இருக்கணும்.
ம் ஓகே. ஏன்னா இப்போலாம் 8 மணி நேரம் வேலை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கு. இதுக்கு முன்னாடி 20 மணி நேரம் வேலை, 16 மணி நேரம் வேலைலாம் இருந்துச்சு. நிறைய பேர் போராட்டம் பண்ணி 8 மணி நேரம் வேலை அப்படின்னு கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது 8 மணி நேரம் வேலைன்றது வந்து ஒரு சில கம்பெனிக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தாது.
ம் ம்
24 ஹவர்ஸ் வேலை செய்கிற கம்பெனி கூட இருக்குது மோட்டாரில்.
எல்லா ஃபீல்டுலையுமே வந்து வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு ஜாப் போய்டுன்றதுனால யாரும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மேபி அந்த 8 மணி நேரன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு மட்டும்தான் ஆத்தரைஸ் பண்ணி அங்கே இருக்கிறவங்க செய்வாங்க. மற்றதெல்லாம் வந்து அவ்வளோ எலிஜிபிளாக நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகேண்ணா. நீங்க மத்த உங்களை மாதிரி இருக்க மத்த தொழிலாளிகளுக்கு தொழிலாளர் தின வாழ்த்து சொல்லிடுங்க.
என்ன மாதிரி உள்ள தொழிலாளி அனைத்து பேரும் நல்லபடியாக இருக்கணும், வருங்காலமும் நல்ல மாதிரி இருக்கணும், அவங்க பசங்களை நல்லபடியாக பாதுகாத்துக்கணும். எங்களுடைய சூழ்நிலைக்கு தள்ளாமல் அவங்கள வந்து மேலே மேலே படிக்க வைக்கணும்.
ஓகே, படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அவ்வளோ.
ஓகேண்ணா, உங்களுக்கும் cube media சார்பா தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
சேம் டீம்.
இல்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியர் முடிச்சு எப்படிண்ணா
அது எனக்கு அதை விட இது பெஸ்ட்டாக தோணுச்சு. வேலைக்கு போனேன், கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகி வேலைக்கெல்லாம் போனேன். அங்கே வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. அவங்க நம்ம தமிழ் மீடியம் தான், நான் இங்கிலீஷ் அவ்வளோவா வராது. அதனால் அதை விட்டுட்டு நான் அப்பாவோட தொழில், அதோட கல்யாணமும் பண்ணிட்டேன். இது நல்ல வருமானம் ஓரளவுக்கு கிடைக்கும், அதனால் அப்படி.
லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அவங்க எலக்ட்ரானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்காங்க என் ஒய்ஃபு.
அப்படிங்களா? ஆ
அவங்களும் நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க, அப்பா அம்மாவும் நல்ல சப்போர்ட்டு.
ஆ
அதனால் அப்படி தொழிலாளி வந்து தொழிலாளியாகவே இருக்கக்கூடாது, அவங்கவுங்க சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கிறணும். வேலைக்காரனாக இருந்தேன்னா கடைசி வரைக்கும் வேலைக்காரனாக தான் இருப்பான். நான்லாம் இப்போ டிப்ளமா முடித்தேன், எனக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் தரேன்னாங்க. அந்த 10,000 ரூபா சம்பளத்திலே இருந்திருந்தேன்னா இப்போ ஒரு 15,000 ரூபா வாங்கியிருப்பேன். இப்போ இது எனக்கு சின்ன வயசுல எங்கள் அப்பா 10-12 வயசுலேயே இதை கற்றுக் கொடுத்துட்டாரு. அதனால இப்போ சொந்தமாக வச்சுருக்கேன். நான் ஒரு 30,000 40,000 ரூபா ஈஸியாக சம்பாரிச்சிருவேன். லீவ் வேணும்னா லீவ் போட்டுக்கிருவேன்.
ரொம்ப நன்றிண்ணா. cube media சார்பா உங்களுக்கு வந்து தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். உங்க கூட வேலை செய்யற எல்லாருக்குமே தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி சிஸ்டர். எல்லாருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்ல விஷயம்னா இதில் என்ன, கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட முடியாது, தூக்கம் இருக்காது, ரெஸ்ட்டு சரியாக எடுக்க முடியாது, ரன்னிங்லேயே இருக்கணும். நம்ம எந்த அளவு ஓடுறோமோ அந்த அளவு காசு இதில்.
ஓகே, இப்போ
இன்னொன்று நிரந்தரம் கிடையாது இந்த தொழிலுங்கிறது. இன்னொன்று சேஃப்டியும் கிடையாது இந்த தொழில். எப்போ ரோட்டில் போகிறோம், என்றைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. நம்ம கரெக்டாக போனால் கூட ஆப்போசிட்டில் வரவங்க வந்து நம்ம மேலே இடிச்சிட்டு நம்மளை திட்டிட்டு போவாங்க. ஹோட்டலில் போய் ஒரு வண்டி பார்க் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், செக்யூரிட்டி வந்து என்னமோ நாயை துரத்துற மாதிரி துரத்துவான். அப்பார்ட்மெண்ட்டு போனால் அது உள்ள ஒரு ப்ரொசீஜர், வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது, வெளியே நிப்பாட்டணும், ஓடிபி போடணும், என்ட்ரி போடணும், அது உள்ளே போய் அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு ஃபோன் அடித்தா அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. நான் ஆஃபீஸ் காலில் இருந்தேன் அதனால் எடுக்க முடியல அப்படிம்பாங்க.
அதுக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆமாம், இவ்வளோதுக்கும் மேலே பால்கனியில் பார்ப்பாங்க, நாங்கள் கீழே வந்து நிற்போம். இவ்வளோதுக்கும் நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்டாரண்ட்டில் நின்று அவங்க ஆர்டரை எடுத்து நாங்கள் சண்டை போட்டு எடுத்துகிட்டு வந்திருப்போம். மேலே நின்றுட்டு மேலே வாங்க அப்படிம்பாங்க. அது சில பேர் தான் கீழே வந்து வாங்குவாங்க, சில பேர் மேலே வந்து வாங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நிறைய ரிஸ்க் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து இன்கம் வரும். எஃபோர்ட்டு போட்டால் கண்டிப்பாக இதில் நிறைய இன்கம் இருக்கும்.
ஓகே, உங்களை மாதிரி இருக்க மற்ற தொழிலாளிகள் நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
தொழிலாளர்களுக்கு என்னன்னா, உண்மையாக உழைச்சா கண்டிப்பாக எதாக இருந்தாலும் சாதிச்சிடலாம். கஷ்டம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சமயத்தில் வந்து கடவுள் நமக்கு ஒரு வழி கொடுப்பாரு. அதை கரெக்டாக பயன்படுத்தி தான் நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம். அதில்.
கண்டிப்பாண்ணா. உங்களுக்கு வந்து cube media சார்பா தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணா.
Thank you, thank you, thank you.
நன்றிண்ணா.